Hi friends, welcome to Indu's Kitchen. இன்றைக்கி அரைச்சி விட்ட மீன் குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அரைச்சி விட்ட மீன் குழம்பு பண்ணுறதுக்கு நான் பாறை மீன் எடுத்திருக்கேன். மற்ற இன்க்ரீடியன்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் சின்ன வெங்காயம் ஒரு அரை கப் அளவு நான் வந்து தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதில் கொஞ்சம் மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். மிச்ச தக்காளியை இதில் சேர்த்துக்கலாம். ஒரு கப் தேங்காய் வந்து சில்லு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி வச்சுருக்கிற இந்த பேஸ்ட்டில் ஒரு லெமன் சைஸ் அளவு புளியை கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ ஒரு கடாய் எடுத்து வச்சுருக்கேன், அதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம் இது எல்லாத்தையுமே அதில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாவை நீளமாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கலாம்.
இது எல்லாமே நல்லா வதங்கினோன்னே நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த பேஸ்ட்டில் நம்ம எல்லாமே சேர்த்தாச்சு, மசாலா ஐட்டம் எல்லாமே நம்ம சேர்த்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. நம்ம இப்போ எடுத்து வச்சுருந்த மிச்ச தக்காளியை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நல்லா குழம்பு வந்து நல்லா வந்து கொதிச்சு நல்லா வந்து சுண்டி வரணும். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த பாறை மீனை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே மீன்லாம் நல்லா வந்து குக் ஆயிரும். பாருங்கள், நல்லா வந்துருச்சு. மீன் சேர்த்துட்டு நீங்கள் வந்து க கரண்டி வச்சு கிளறும் போது பார்த்து கிளறுங்க, மீன் உடையாமல் பார்த்து கிளறணும். லாஸ்ட்டாக மல்லி இலை தூவிக்கலாம். அவ்வளோதாங்க, பாறை மீன் குழம்பு ரெடி ஆயிருச்சு. இந்த அரைச்சி விட்ட மீன் குழம்பு கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதை வந்து எந்த மீனில் வேணாலும் நீங்கள் பண்ணி பார்க்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you friends, thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.